Welcome to World Ahoy. இன்றைய பயணத்தில் உலகின் மிகவும் சிறிய நாடான வாடிகன் சிட்டியை பார்க்கப் போகிறோம்.
இது ஐநூறு மீட்டர் அளவில் உள்ள சிறிய நாடு.
இது உங்கள் அருகிலுள்ள வணிக மையத்தின் வாகன நிறுத்தும் இடத்தை விட சிறியது.
இங்கு சுமார் எண்ணூறு பேர் வசிக்கின்றனர். பெரும்பாலும் பவுர்கள் மற்றும் சுவிஸ் கார்டு என அழைக்கப்படும் பாதுகாவலர்கள். வைட்டிகன் நகரத்தை போப் ஆளுகிறார். அவரே ராஜா, அவரே மேயர், அவரே ஜனாதிபதி ஆகியோரின் பொறுப்புகளையும் வகிக்கிறார். நகரத்தில் சான் பீட்டர்ஸ் பாசிலிக்கா என அழைக்கப்படுகின்ற வாடிகன் அருங்காட்சியகம் மற்றும் மைக்கலாஞ்சலோவின் பிரசித்தி பெற்ற சிஸ்டின் சேப்பல் கூரையை காணலாம். இவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட பாஸ்போர்ட், பணம் மற்றும் நம்பர் பிளேட்டுகளை கொண்டிருக்கின்றனர்.
இது ஒரு பணக்கார நாடு என்றே சொல்லலாம்.
இதற்கு மேலாக அவர்கள் யூரோ பணத்தை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்ந்தவர்கள் அல்ல. சிறிய நாடாக இருந்தாலும் வாடிகன் சிட்டி உலகிற்கு மிக முக்கியமான இடமாகும்.
இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம்.
மேலும் உலக அதிசயங்களைக் காண வேர் அகோயுடன் இணைந்திருங்கள்.